thalapathy தன்னோட கட்சி உறுப்பினர் சேர்க்கைக்காக ஒரு அப்ளிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஒரே சமயத்துல பல லட்சம் பேர் அந்த அப்ளிகேஷன் மூலமா அப்பீல் பண்ணதுனால சர்வரே பாத்தீங்கன்னா கிராஸ் ஆயிடுச்சு. இதனால தளபதியோட ரசிகர்கள் இதை வச்சே இப்போ சோசியல் மீடியால பயங்கர சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். thalapathy ஸ்டார்ட் பண்ணியிருக்க தமிழக வெற்றி கழகம் அரசியல் கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கையை thalapathy பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காரு. சோ thalapathy ஸ்டார்ட் பண்ணி வச்ச கொஞ்ச நேரத்துல 20 லட்சம் பேர் அந்த அப்ளிகேஷனுக்குள்ள வந்ததுனால சர்வரே பாத்தீங்கன்னா கிராஷ் ஆகி யாருக்குமே ஓடிபி ரிசீவ் ஆகாம ஸ்டக் ஆயிருச்சு. சோ இதை வச்சுதான் இப்ப சோசியல் மீடியால தளபதியோட ரசிகர்கள் பங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தளபதியோட படங்களுக்கு டிக்கெட் புக் பண்ற அப்ளிகேஷன்ஸ் எப்படி கிராஸ் ஆகி நிக்குமோ அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நேத்துக்கு நடந்தது. இப்போ வரைக்கும் சர்வர் பிஸி அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கு. thalapathy ரசிகர்களும் விடாம உறுப்பினர் கார்டு அப்ளை பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் இதை வச்சு சோசியல் மீடியால தளபதியோட ரசிகர்கள் பயங்கரமான மீம்ஸை போட்டு செதற விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஆப் ஆனதெல்லாம் என்னடா கிராஷ், 2026 ஓட்டிங் மிஷினே ஆக்குறோம் பாருடா கிராஷ் அப்படிங்கிற மாதிரி மீம்ஸை போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான மீம்ஸ் எல்லாம் இப்போ அரசியல் கட்சியில இருக்க அரசியல் கட்சிகளுக்கு கண்டிப்பா ஒரு பயத்தை உண்டாக்கும். எப்படியாவது தளபதியோட கட்சியை ஒழிச்சு கட்டணும் அப்படின்ட்டு கண்டிப்பா எல்லா அரசியல் கட்சிகளும் பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அது எல்லாத்தையுமே சமாளிச்சு thalapathy சிஎம் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம சப்போர்ட் அவருக்கு தேவை. ஏன் அப்படி சொல்றேன்னா தளபதியோட அரசியல் வருகைக்கு ஏகப்பட்ட பேர் ஆதரவு கொடுத்தாலும் இன்னமும் மற்ற நடிகர்களோட ரசிகர்கள் தளபதியை எதிரியா தான் பார்த்துட்டு இருக்காங்க. சோ அந்த ஒரு எண்ணத்தை மாத்தி thalapathy சிஎம் ஆகிறதுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். கண்டிப்பா தமிழக மக்களுக்கு thalapathy ஒரு சூப்பரான ஆட்சியை கொடுப்பாரு அப்படிங்கறதுல சந்தேகமே வேணாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.